Hey guys, welcome to my channel. இன்றைக்கி மகா சங்கடஹர சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி வர சங்கடஹர சதுர்த்தி மகா சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னென்னலாம் செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். ஹாய்மா.
ஹாய்.
இன்றைக்கி என்னெல்லாம் சமைக்க போகிறீங்க?
இன்னைக்கு கொழுக்கட்டை.
என்ன கொழுக்கட்டை? மோதக கொழுக்கட்டையா இல்லை பிடி கொழுக்கட்டை?
மோதக கொழுக்கட்டை.
விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும்ல. அப்புறம்
சாம்பார், வடை.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
ஓகே, இதுவே ஸ்பெஷல் தான்.
சாப்பாடு சாப்பாடு.
ஓகே, இதுவே ஸ்பெஷல் தான். சரி வாங்க, எல்லாமே எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ம்.
அதுக்கு முன்னாடி அப்பா கடைக்கு போயிட்டு சாம்பாருக்கு தேவையானது நிறைய காய்கறிகள்லாம் என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் நம்ம என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். இதெல்லாம் அப்பா கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இங்கே தேவையான பொருட்கள்லாம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கிட்டு வந்தாங்க. நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு இன்றைக்கி சாம்பார் வைக்க போகிறாங்க. கருவேப்பிலை நல்லா பெருசு பெருசாக இருக்குது.
சூப்பராக இருக்கும். நல்லா இருக்கு. ம்.
எல்லாத்தையும் வாஷ் பண்ண போகிறீங்களா?
வாஷ் பண்ணுறேன்.
எனக்கு எப்போவுமே கேரட் பீன்ஸ்லாம் போட்டு நிறைய காய்கறிகள்லாம் போட்டு வச்சா சாம்பார் ரொம்ப பிடிக்கும்.
பருப்புக்கு போட தக்காளி அரைகிறா. பருப்பில் வேக வச்சிடணும்.
ஓகே.
தக்காளி, ஒரு 2 பச்சை மிளகாய், பூண்டு, ஒரு கேரட்டு.
அம்மா, இன்றைக்கி அப்பளம் பொரிக்கலையா?
ம்.
பொரிச்சு தர மாட்டீங்களாம்மா? சாம்பாருக்கு பருப்பு போட்டு அதிலே உருளைக்கிழங்கு காய்கறி எல்லாமே போட்டாங்க. சாம்பார் இந்த மாதிரி மாடல்லையும் செய்யலாம், வதக்கியும் செய்யலாம் காய்கறிலாம். இன்றைக்கி பாதி இப்படி பண்ணிவிட்டு இதிலே பாதி வதக்கியும் பண்ணலாம், ஃபுல்லாமே வதக்கியும் பண்ணலாம்.
பாதி இப்படி பண்ணிட்டு பாதி வறுக்கணும்.
நிறைய மெத்தடில் சாம்பார் வைக்கலாம்.
இப்படி பண்ணால் திக்னஸ் கிடைக்கும்.
இப்படி பண்ணால் சாம்பார் கொஞ்சம் திக்காக கிடைக்கும். இன்றைக்கி அம்மா இந்த மாதிரி மாடலில் தான் செய்ய போகிறாங்க. மஞ்சள் தூள்லாம் சேர்த்தாச்சு, பூண்டுலாம் சேர்த்து விசில் வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஈவினிங்காக விநாயகருக்கு கொழுக்கட்டை வச்சு கும்பிட்டு சாப்பிட போகிறோம். ஸோ நம்ம மார்னிங்கே பூர்ணம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். லஞ்ச் எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்ச உளுந்து கடலை பருப்பு போட்ட வடைன்னு சொல்லலாம். அது நான் எங்கள் மம்மி ஓட்டை போடாமல் அதில் போண்டா மாதிரி போட்டு எடுத்தாங்க. அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. எல்லா காய்கறியும் போட்டு சாம்பார், அதுக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷாக உருளைக்கிழங்கு வறுவல் பொரிச்சு நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாம்பார் இன்றைக்கி ரொம்பவே சூப்பராக இருந்தது. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக எல்லா காய்கறிஸ்லாம் போட்டு நல்லா சூப்பராக இருந்துச்சு. எனக்கு பிடிச்ச கன்சிஸ்டன்சியில் திக்காக எனக்கு நிறைய பருப்புலாம் போட்டு காயெலாம் நிறைய போட்டு இந்த மாதிரி இருந்தால் மாங்காய்லாம் போட்டு வச்சுருந்தா ரொம்பவே பிடிக்கும். சூப்பராக இருந்துச்சு. ஈவினிங்காக விநாயகருக்காக கொழுக்கட்டை பண்ணலான்னு பூர்ணம் மார்னிங்கே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ அதுக்கு தேவையான அந்த மாவை ரெடி பண்ணி வச்சோம். நானும் அம்மாவும் சேர்ந்து கொழுக்கட்டைலாம் அழகாக பிடிச்சி வச்சு கொழுக்கட்டை எப்பவும் போலவே ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக டேஸ்ட்லாம் நல்லா வந்துருந்துச்சு. கொழுக்கட்டை செய்கிற வீடியோ உங்களுக்கு ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். வீட்லேயே எப்படி அரிசி மாவு பண்ணலாம், சாஃப்டாகவும் சூப்பராக நல்லா பண்ணலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே வரும். கொழுக்கட்டை உள்ளே வைக்கிற பொருள் நிறைய வெரைட்டிஸில் செய்வாங்க. ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி பிடிக்கும். இன்றைக்கி வந்து ப்ளைனாக எங்கள் வீட்டில் செஞ்சுருந்தாங்க. தேங்காய், வெல்லம், ஏலக்காயெல்லாம் போட்டு இந்த மாதிரி ஒரு மெத்தடில் இருக்குது. எள்ளு போட்டு செய்வாங்க, கடலைப்பருப்பு போட்டு செய்வாங்க, மல்லாட்டை பருப்பு போட்டு செய்வாங்க. நிறைய மெத்தடில் இருக்குது. ஒரு ஒரு மாதிரி செஞ்சால் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே நல்லா சாஃப்டாக இருந்தது, டேஸ்டியாகவும் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.